Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து கோமதி கிட்ட வந்து என்ன கோமதி, இந்த மீனாவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை போலியேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனா கிட்ட வந்து நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாதுங்க, மீனா எந்த அளவுக்கு நல்லவ எப்படிப்பட்டவன்றது எல்லாம் எனக்கு தெரியும். இப்ப பையன் வந்து உங்ககிட்ட பணம் கேட்டிருக்கான், அவன்கிட்ட ஏதாவது ஒரு ரூபாவாவது வச்சிருக்கானா? இல்ல இல்ல, எல்லா விஷயமும் உங்ககிட்ட கேட்டு தானே எல்லாம் அவன் பண்றான். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிருக்கணும், நீங்க அவனுக்கு பணம் கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஏதோ ஒண்ணு பண்றீங்க, அதுக்கு என் பையன் வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் செலவு பண்ணணும்னு நினைச்சிருக்கான், இதுல என்ன தப்ப நீங்க கண்டுபிடிச்சிங்க, நீங்க ஏன் இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. பணத்தோட அருமை அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல. இப்ப ஜஸ்ட் எக்ஸாம் எழுத தான் அவன் போறான், அதுக்கு வீட்டுல என்ன துணி இல்லையா, என்ன இல்லை, எல்லாம் இருக்குதானே, அப்புறம் எதுக்காக மீனா வந்து அவ்வளோ காசு செலவு பண்ணணும், அதை தான் நான் கேட்டேன்றாங்க. எனக்கு நீங்க அப்படி நினைக்கிறீங்க, இவ்வளோ துணி இல்லாத இடத்துல நல்ல துணியா வந்து என் புருஷன் போட்டுட்டு போகணும்னு கூட ஆசைப்பட்டிருக்கலாம், அதுக்கு போய் நீங்க மீனாவை அப்படி கண்டபடி திட்டுறீங்க. இங்க பாருமா, இப்ப நல்ல பழக்கம் வழக்கம் சொல்லி கொடுத்தாதான் நம்ம இல்லைன்னா கூட அவங்களோட லைஃப் அவங்க வாழ்ந்துப்பாங்க நல்லா சொல்லி பாண்டியன் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம மீனா ஒரு பக்கம் ரொம்பவே கோபப்படுறாங்க. மாமா இந்த அளவுக்கு சீப் மென்டாலிட்டியா இருக்காங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல மீனா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.